நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம், எண்ணம் வலிமையானதா செயல் வலிமையானதா? எண்ணம் போல் வாழ்வுன்னா எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் மட்டும் மாற்றி சொல்கிறோம் தமிழர் வேளாண்மையில், செயல் போல் வாழ்க்கை. செயலை நீங்கள் கை விட்டுட்டீங்கன்னா அந்த வினாடியே அந்த வேலை நடக்காது. வேலை செஞ்சு முடித்தாதான் வேலை முடியும். அப்போ வேளாண்மை இன்னும் அப்படி தான். சரியா? வே உழவை உழுதுட்டு வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா எப்படி விளையும்? அப்புறம் விதைக்கணும், நடணும்ல. நடுவு நட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா விளைச்சல் வருமா? செயல் தான் வாழ்க்கை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. செயல் எப்போ உங்களால் செய்ய முடியலையோ அப்போ உங்கள் எண்ணமே வேலை செய்யாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் ஒரு பதிவில். கார் வாங்கணுங்கிற எண்ணம் தான் கார் வாங்குது. கார் வாங்கணுங்கிற எண்ணமே வரலன்னா எப்படி கார் வாங்குவான்? இதை சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். கார் வாங்க போகிறீங்க, பணம் சேர்த்துக்கிட்டே இருக்கீங்க, சேர்க்குற பணம் பூரா கண்ட இடத்துக்கும் அழிஞ்சு போகுது. மருத்துவத்தில் அழியுது, கல்வியில் அழியுது, வீடு கட்டணும்னு அழியுது, உறவினர்களுக்கு தேவைன்னு அழியுது. கார் வாங்க முடியுமா? கார் வேணாம்ப்பான்னு முடிவு எடுத்துருவோம். இப்போ எதுங்க வலிமையானது? எண்ணம் வலிமையானதா செயல் வலிமையானதா? செயல்தான் வலிமையானது. ஏன்னா செயலால் முடியலைன்னாக்கா எண்ணமே தோற்று ஆமாங்க ரைட்டு தாங்க, கார் வேணாங்க, நாங்கள் டூ வீலரோட நிறுத்திக்கிறோன்னு போயிடும். ரைட்டா? சரியாக புரிஞ்சுக்கோங்க. செயல் தான் பல பலமானது. செயலை செய்து முடிக்கிற வரைக்கும் நீங்கள் செயலை விட்டு வெளில போகக்கூடாது. இதாங்க தமிழர் வேளாண்மை. பார்த்தீங்கன்னா எவனாச்சும் இது தேருமான்னு சொல்லுவானா பாருங்கள். இன்றைக்கி தேதி இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, திண்டுக்கல் மாவட்டம், மேக்டன் மில்டன் அவங்களோட தோட்டம். தமிழர் வேளாண்மையில் தென்னந்தோப்பு கிளம்பிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. தென்னை வச்சு எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
அதே தான் ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஒன்றரை வருஷம் தான்.
ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க. கொட்டை காடாக கிடக்கு, உழவு ஓட்டல, ஒன்றும் செய்யலை, தரிசாக கிடக்கு பூமி அப்படின்னுட்டு என்ன செய்கிறாங்க, தென்னையை வச்சுருக்காங்க.
பார்க்குறவங்க தப்பாக
இதோ ஒரு தென்னை சேர்த்துட்டு பாருங்க. ஏங்க செத்துட்டு?
அது தப்பாக வச்சுருக்காங்க அந்த கன்று.
இதான் ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருந்தால் என்னங்க அர்த்தம்?
ஓ அப்படியா?
வெயிலில் நின்னா அவனுக்கு வேர்க்கணும், அப்படி தானே?
இல்லை, அந்த கன்று சொல்லலப்பா, குழி உள்ள ஒன்று வச்சுருக்காங்க.
மழையில் நின்றுனா உடம்பு சூடாக இருக்கணும்.
அப்படி வைக்கக்கூடாது, ஃப்ளாட்டாக வைக்கணும்.
வெயிலில் நின்று உங்களுக்கு வேர்க்கலைன்னா என்ன அர்த்தம்? உடம்பு ஆரோக்கியமாக இல்லைன்னு அர்த்தம்.
ஆ இது தப்பு. இப்போ நம்ம எல்லா கன்றையும் இப்படி தான் வச்சோம்னு நினச்சிக்குவாங்கல்ல.
காய்ச்சல் இருந்தால் என்ன செய்வோம்? மருந்து மாத்திரை சாப்பிடுவோம், உடனே வேர்க்கும், காய்ச்சல் போயிடும்.
நம்ம அப்படி வைக்கல, ஃப்ளாட்டாக வச்சோம். இது தப்பு பண்ணியிருக்காரு, நான் அவர்கிட்ட கூப்பிட்டு கரெக்ட் பண்ணி சொல்லணும், ஏன் இப்படி வச்சுருக்கீங்கன்னு கேட்கணும்.
ரைட்டா? இந்த தென்னம்பிள்ளை ஏங்க செத்துது? பாருங்க, ஒரு தென்னம்பிள்ளை தமிழர் வேளாண்மைனா இப்படி தான் அடி வாங்கிடும்னு சொல்லுவாங்க.
என்ன பண்ணுறது, மூடி வச்சிருந்தாங்க.
இல்லை,
இல்லை, உள்ள வரைக்கும் இந்த குழி குழியை வச்சு அவங்க தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க.
இந்த தண்டில் உண்மையில உயிர் இருக்குது பாருங்க.
தப்பு இது. இது பண்ண நான் சொல்லியிருக்கேன் நிறையா வாட்டி, ஏன் பண்ணாதுன்னு தப்பு.
பார்த்ததும் செத்து போச்சுன்னு நினச்சோம் இல்லையா? என்ன செஞ்சுருக்கணும்னா, ஆரோக்கியமான மனிதன்னா என்ன அர்த்தங்க? நோய் தாக்க முடியாத மனிதன்னு அர்த்தம். ஆரோக்கியமான மனிதன்னா என்ன அர்த்தம்? நோய் தாக்க முடியாத மனிதன்னு அர்த்தம். அவன் வயிற்றுல பூச்சி புழுவே உண்டாவாது, உண்டாகாமல் ஓடிடும். ஏன்னா குடலில் பூச்சிலாம் உண்டாகிறதுக்கு வேலையே இருக்காது. பசி அவ்வளோ இருக்கும், குடலில் எந்த கழிவும் தங்காது. அந்த மாதிரி இந்த குழியை எடுத்து தெறிக்க காய விட்டுருந்தா இது வேர் வரைக்கும் காஞ்சிருக்கும். வேர்கள்லாம் நல்லா உலர்வாகவும், காஞ்சிருச்சுன்னா செத்து போகுதுன்னு அர்த்தம் பண்ணாதீங்க. காஞ்சி போகுதுன்னா உலர்வாக இருக்கும், தனக்கு வேண்டிய ஈரத்தை தேக்கி வச்சுருக்கும். ரத்தத்தில் கூட நம்ம உடம்புல இன்ஃபெக்ஷன் உருவாகாதுன்னு சொல்கிறோம்ல, ரத்தத்தில் கூட கிருமிகள் உருவாகாது. அப்போ என்ன அர்த்தம்? ரத்தம் கூட அலர்ட்டாக இருக்கும், போதுமான அளவு ரத்தத்தில் வெப்பம் இருக்கும், அங்கே வேறு ஒன்றும் குறுக்கிடவே முடியாது. அந்த மாதிரி இந்த செடிகளோட வேர்கள், இந்த நரம்புகள், இதிலெல்லாம் போதுமான அளவு வெப்பம் உள்ளே பூந்து ஆட்டியிருக்கும்.
அங்கே எந்த நுண்ணுயிரியோ பே பூச்சியோ புழுவோ தாக்க முடியாத ஆரோக்கியமான சூழல், நோய் எதிர்ப்பாற்றல் நிறைந்த ஆரோக்கியமான சூழல் ஒரு மரத்துக்கு வந்துட்டால் அங்கே வண்டுலாம் உட்காந்து அடிக்க முடியாது. அதை வந்து வேற பாதுகாக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வெப்பாத்தி குழியே சொன்னோம். தம்பி என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்தில் குழி எடுத்து நிறைய தண்ணி விட்டுருக்காங்க. நல்லா செழிப்பாக வளர்ந்தது. உள்ளே வண்டு பூந்துது, வண்டு பூந்து சாப்பிட்டுட்டு, அல்லது வேரில் ஏதோ நோய் வந்து தாக்கிட்டு ஏதோ ஒன்று செத்து போச்சா இல்லையா, அது செத்துக்கிட்டு இருக்கு இன்னும். ஆனால் குருத்தில் உயிர் இருக்குது கொஞ்சோண்டு. இருந்தாலும் இதை நம்பாமல் பக்கத்தில் கண்ணு வச்சுட்டாங்க. அந்த குழியவே நல்லா தெறிக்க காய விட்டுருந்தா இதுலேருந்து திருப்பி குருத்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, பச்சை இருக்குது. இவங்க அவசரப்பட்டு இப்போ மரம் உயிரோடு இருக்கும்போதே கண்ணு வைக்கிற ஆளுகள்லாம் பார்க்குறோம்ல, அதுமாதிரி தமிழர் வேளாண்மை எதுக்கும் நம்ப வேணாம், நம்ம எதுக்கும் பக்கத்தில் ஒரு கண்ணை வச்சுருவோம் அப்படின்னு வச்சுட்டாங்க. அந்த குழியை நல்லா காய விட்டுருந்தாங்கன்னா இது துளுத்து வந்திருக்கும். தமிழர் வேளாண்மை என்பது நீங்கள் புரிந்து கொள்வதில் இருக்கிறது. எந்த வேலையுமே செய்யலை, தென்னை மரம் வருது, அவ்வளோதான். வேறு விதையை போட்டு போயிட்டான். இவனுக்கு எந்த மன உளைச்சலும் கிடையாதுங்க. ஏன்னா எந்த வேலையும் செய்யலை, ஒரு ஓட்டில் களை எடுக்கலை, இப்போ தண்ணி பாய்ச்சல, தண்ணி தேவை இருந்தால் பாய்ச்சுறாங்க. ஆனால் இவங்கள்ட்ட தண்ணி கிடச்சிருச்சு.
இவ்வளோ உயிர்கள் வரும்.
தண்ணி இல்லைன்னு தான் வரப்பை போட்டு தண்ணியை உண்டாக்குனாங்க.
இது மாதிரி ஒவ்வொரு கலரும் வச்சோன்னா வேறு வேறு உயிர்களும் வரும்.
தண்ணி கிடச்ச உடனே சும்மா இருக்க முடியல, எல்லாத்துக்கும் தண்ணி விட்டுட்டு உட்காந்துருக்காங்க. சீப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி பாய்ச்சுறாங்க.
அதுதான் நான் அப்புறம் நிறைய இது
நாங்கள் என்ன சொல்கிறோம், நல்லா கொலை தெறிக்க காய விடு, வெப்பாத்தி குடி எடுக்கணும்.
கலர் பார்க்கும்போது ஒரு பூ பார்க்குறதுக்கும் நிறையா பூங்க வச்சிருக்கும்போது அது பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும்.
ம்
இந்த தோட்டத்தில் வெப்பாத்தி குடியவே காணும் பாருங்க.
தோட்டத்துக்கு இருந்தாலும் விற்பனைக்கு
எங்கே எடுத்துருக்கீங்க?
விற்பனை பூவில் இருந்து நல்லா பூ
இங்கெல்லாம் இடையில காணுமே. நாலு தென்னமலைக்கு நடுவில் ஒரு வெப்பாத்தி குடி வேணும்னு.
தெரியல கணக்கு.
இதில் வெப்பாத்தி குடியவே காணுமே.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா போதும் நம்ம அளவுக்கு.
இன்னும் நிறையா பார்க்கும்போது நிறைய வாங்கி டெய்லி
வெப்பாத்தி குடி இல்லை, சரியான முறையில் எடுக்கலை. தன்னைத்தானே சமாதானப்படுத்தி விட, நான் நல்லா படிச்சுட்டேன்னு. பரீட்சையில் பாஸ் பண்ணணும்ல, வாத்தியார் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியணும்ல.
ஆனால் அதுக்கு ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டே தான் வச்சுருக்கணுமா மூணு நாலு.
மார்க் தொண்ணூறு மார்க் நூறு மார்க் எடுத்தால் தானே இவர் பாடத்தை நல்லா படிச்சிருக்கிறாருன்னு அர்த்தம்.
போட்டு என்ன பண்ணால் இப்போ ரேட்டு வேறு அதுக்கோசரம் சொல்லுவாங்க.
அந்த மாதிரி சரியான முறையில் ஏக்கருக்கு இருபத்தஞ்சி முப்பது குழி அப்படிங்கிறத சரியாக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும், நிர்வாகம் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் அந்த பலனை எடுக்க முடியும். அந்த ஆண்டு பயிர் அவ்வளோ நீரையும் பூமி உறிஞ்சணும். அது மாதிரி கோடையில் அடிக்கிற அவ்வளோ வெப்பமும் அந்த மண்ணை தாக்கியிருக்கணும். மண்ணை சுட்டு மண்ணில் உள்ள ஈரத்தெல்லாம் ஆவியாக்கியிருக்கணும். மண்ணை களிப்பாக மாறுற அளவுக்கு உப்புக்களை உருவாக்கியிருக்கணும், தாது உப்புக்களை உருவாக்கியிருக்கணும். களிப்புன்னா என்ன அர்த்தம்? மகிழ்ச்சியை தரக்கூடிய உப்பு அது. தாது உப்புக்களை உருவாக்கக்கூடிய உப்புக்கு பேர் களிப்பு. களிப்பு அடைந்தான்னு என்ன அர்த்தம்? மகிழ்ச்சி அடைந்தான்னு அர்த்தம். மண்ணில் களிப்புன்னா மண்ணே மகிழ்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சரியா? இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க. அதனால் தமிழர் வேளாண்மை என்பது முதல்ல வேளாண்மை செய்கிறவனுக்கு மனநோயை கொண்டு வராது. ஏன்னா அவன் எதுவுமே அவனை பாதிக்காது. செடியை வச்சுட்டோம், வளர்ந்துட்டே இருக்கு, அவ்வளோதான். குறுக்கீடே கிடையாது, உழவு கிடையாது, ஆட்கள் தேவை கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது. என்ன அது எதிர்பார்க்கல, பயிர் தானாக வளருது. அப்புறம் தோட்டத்தில் அது தனக்கு வேண்டிய வளத்தெல்லாம் தானே உருவாக்கிக்கணும். நிலத்தோட வடிவமைப்பு புஞ்சையாக இருந்தால் புஞ்சை நிலம் தனக்கு வேண்டிய எருவையெல்லாம் தானே உருவாக்கிக்கணும். இதெல்லாம் எருவு தான், பசுந்தாள் எருவு. தானாக காஞ்சி செத்து மக்கி மண்ணோட மண்ணாக போய் ஆண்டுக்காண்டு எருவாக மாறும். இந்த இதெல்லாம் எருவாக மாறிடும். அங்கேயே கிடக்கும், வெளியில் எங்கேயும் போகாது, அடுத்த தோட்டத்துக்கே போகாது. பிளாஸ்டிக்காக இருக்கோ அதுவாக இருக்கோ இதுவாக இருக்கோ எல்லாம் அங்கேயே மக்கி மண்ணாயிரும். ரெண்டு, வளத்தை தானே உருவாக்கிக்கணும். மூணாவது, மிக உயர்ந்த விளைச்சல்.
தோ தோட்டத்துக்கு பயிர் வச்சதோடு முடிஞ்சிச்சு தோட்டம். இதுதாங்க தானாகவே வளத்தை உருவாக்கிற தோட்டத்துக்கு பேர் தான் நாடுன்னு சொன்னான் திருவள்ளுவன். தானாகவே வளத்தை அதுவே உருவாக்கிக்கணும் தோட்டம். நாடன்ப நாடாக வளர்த்தானே, நீ போய் வளத்தை உருவாக்கக்கூடாது, தானாகவே வளத்தை அது உருவாக்கிக்கிட்டே இருக்கும்டா. அதுக்கு பேர் தான் மனுஷன் வாடுற நாடுன்னு சொன்னான். அதை நம்ம செயற்கையாக உருவாக்கணும். இப்போ எப்படி உருவாக்குறோம்? யூரியா போடுறோம், பொட்டாசு போடுறோம், வளத்தை உருவாக்குறோமோ இல்லையா? பயிர் பாதுகாப்பை உருவாக்குறோம். அவங்க பயிர் பாதுகாப்பை பயிர் பாதுகாப்பை உருவாக்க எப்படி கற்றுக் கொடுத்தாங்க? குருவை நண்டூர, சம்பா நரியோட, வாழை வண்டியோட, தென்னை தேரோட. குறிப்பிட்ட அளவு இடைவெளி வச்சுருந்தீங்கன்னா பயிர் பாதுகாப்பு உருவாயிரும். தூர இருந்தால் சேர உறவு. இந்த மாதிரி பயிருக்கு போதுமான அளவு பயிர் இடைவெளியே பாதுகாப்பு, பயிர் ஆரோக்கியம், நோயற்ற சூழல், இதையெல்லாம் நம்ம உருவாக்குறோம். அதுக்கு மேலே செயற்கையாக முழு இயற்கையே அதை அனுபவிக்கணும். வெயில் அடிக்கும்போது வேறு பகுதியில் இருக்கிற மண்கட்டம்லாம் காயிற அளவுக்கு, உலர்வாகிற அளவுக்கு. காயறதுன்னா நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா செத்து போகிற அளவுக்குன்னு கற்பனை பண்ணுறோம். காஞ்சி போகிறதுன்னா செத்து போகிறதுன்னு ஒரு பொருள் வச்சுருக்கோமா அப்படி நினச்சிக்கிறோம். உலர்வாகுவதில் பயிரில் இருக்கிற தேவையற்ற நீரம், பயிரில் இருக்கிற தேவையற்ற நீர், ஒரு செடியில் இருக்கிற தேவையற்ற நீர் ஆவியாயிடுச்சுன்னா அங்கே ஈரத்தை ஒரு சாரை உறிஞ்சிக்கிற இதுவே வர முடியாது. கொசு கடிச்சா விட்றீங்களா? அடிக்கிறீங்களா கையால்? ஏன்? எதிர்பார்த்தல் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பூச்சி கடிச்சதுன்னா செடி அடிச்சிக்க முடியாது, இல்லை கையில் இல்லைம்பிங்க, இல்லை அந்த செடியால் அந்த சாரை உறிஞ்சவே முடியாது. அந்த மாதிரி ஈரம் இருக்கும். இதுதான் தாக்கு பிடிக்கும் திறன்னு சொல்கிறோம். இதை புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பயிர் பாதுகாப்பு முறையோட பயிரை வளர்க்க கற்றுக்கோங்க. தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள். திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு மேக்டன் மில்டன் அவங்களுடைய தோட்டம் தமிழர் வேளாண்மையில் மூன்றாம் ஆண்டு, இரண்டு ஆண்டு முடிஞ்சு மூன்றாம் ஆண்டில் அடி எடுத்து வைக்கிது. ஊடு பயிராக தென்னைக்கு இடையில ரெண்டு வருஷம் ஒன்றும் போடலை. இந்த வருஷம் துவரை போட்டிருக்காங்க.
கடலை போட்டிருந்தேன்.
கடலை போட்டிருந்தது கடலை போட்டிருந்தது மானாவாரியாக கடலை.
இங்கே விளைஞ்ச கடலை தான் டேஸ்ட்டாக இருந்தது.
இந்த வருஷமும் ஊடு பயிராக அந்த கடலைக்கு இடையில ஊடு பயிர் தென்னை வளர்ந்து வர்ற வரைக்கும் தென்னைக்கு இடையிலையும் ஊடு பயிரை கொண்டு வரலாம், அடுத்த ஆண்டும் கொண்டு வரலாம். இதே மாதிரி சும்மாவே கூட மழை பொழியிற காலத்துக்கு முன்னாடி தட்டைப்பயிறு, எள்ளு, உளுந்து, கடலை இதெல்லாம் விதைச்சி பார்க்கலாம். உழுதுட்டும் விதைக்கலாம். சும்மாவே கூட உளுந்தெல்லாம் சாதாரணமாக தரிசிலே கூட விதைச்சி வருதா என்னன்னு பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு முன்னோட்டம் தான். முன்னோட்டம்னா என்ன? முன்மாதிரி செயல்பாடு. இது சரியாக வெற்றி அடைஞ்சதுன்னா எல்லாருக்குமே வேளாண்மை என்பது இலவசம்னு வந்துடும். வேலையே கிடையாது, விதைப்போம் அறுப்போம், அவ்வளோதான். இதை தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம். அந்த மாதிரி இடத்த நோக்கி வேளாண்மை கொண்டு போகணும். ஏன்னா வளம் அங்கேயே உருவாயிடணும், மிக உயர்ந்த சுவையும் தரமும் உடைய உணவுப் பொருளும் உருவாயிடணும். இது ஆட்களுடைய தேவையை வந்து நிறைய கேட்கக்கூடாது, மிகப்பெரும் அளவில் உழைப்பை எதிர்பார்க்கக்கூடாது, பொருள் முதலீட்டை மிகப்பெரும் அளவில் தோட்டம் கேட்கக்கூடாது. ஆனால் விளைச்சலில் மிக உயர்ந்த விளைச்சலை கொண்டு வரணும். இதுக்கு கொஞ்சம் காலம் முன்ன பின்ன கூட ஆகட்டும், ஆனால் வாழ்நாள் பூரா வரணும். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் விள விளைச்சலோட தரமும் அந்த பொருள் வளத்தை உருவாக்கிறதும் அதிகரிச்சுட்டே போகணும். இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க. இதுதான் தமிழர் வேளாண்மை. நன்றி, வணக்கம். நீ எல்லாத்தையும் உருவாக்கிக்கணும்.
முடிச்சிட்டேன். நன்றி வணக்கம்னு சொன்னோடனே முடிச்சிட்டேன்.
நல்லது.